ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், சிவாஜிக்கு மிக குறைந்த நாட்கள் ஓடிய கடைசி 3 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிவாஜி எத்தனையோ 100 நாள் படங்களில் நடித்திருந்தாலும் மிக குறைவான நாட்கள் ஓடிய படங்களிலும் நடித்துள்ளார். சிவாஜி நடித்து மிக குறைவான நாட்கள் ஓடிய கடைசி இடத்தை பிடிக்கும் 3 படங்களை இப்பொழுது பார்ப்போம். இந்த 3 படங்களுமே சிவாஜியின் சொந்த தியேட்டரான சென்னை சாந்தி தியேட்டரில் தான் ஓடியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. 1963 வெளிவந்த சித்தூர் ராணி பத்மினி இந்த படம் மிக மோசமான தோல்வியை சந்தித்துள்ளது. சித்தூர் ராணி பத்மினி சென்னை சாந்தி தியேட்டரில் வெறும் 20 நாட்களில் எடுக்கப்பட்டு விட்டது. மிக மோசமான வசூலை கொடுத்த படம். அடுத்து 1991 வெளிவந்த ஞானப்பறவை என்ற படமும் மிக மோசமான தோல்வியை பெற்றிருக்கிறது. இந்த படம் சென்னை சாந்தி தியேட்டரில் வெளியிடப்பட்டு வெறும் 21 நாட்கள் மட்டுமே ஓடி எடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து 1963 வெளிவந்த அறிவாளி என்ற படமும் மிக மோசமான தோல்வியை பெற்றிருக்கிறது. சென்னை சாந்தி தியேட்டரில் அறிவாளி படம் வெறும் 28 நாட்கள் மட்டுமே ஓடி படுதோல்வி அடைந்திருக்கிறது. மேலும் அன்பளிப்பு, வளர்பிறை, எழுதாத சட்டங்கள், சரித்திர நாயகன், வீரபாண்டியன், அன்புள்ள அப்பா ஆகிய படங்களும் சென்னை சாந்தி தியேட்டரிலேயே 30லிருந்து 35 நாட்கள் வரை மட்டுமே ஓடி படுதோல்வி அடைந்திருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. சிவாஜிக்கு இன்னும் சில படங்கள் குறைந்த நாட்கள் ஓடியிருக்கின்றன. இதனை இதற்கு முந்தைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்தோடு முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.